எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ego meets Reality. ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு இன்னைக்கு டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாமா? ஒரு இளைஞன், அவன் வந்து ஐஐஎம்ல படித்து முடிச்சிருக்கான், ப்ரெஸ்டீஜியஸ் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கான், நல்ல மார்க் எடுத்திருக்கான். அவனுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடச்சிச்சு, ஒரு எம்என்சியில் வேலை கிடச்சிச்சு. இவன் வீடு வந்து கேல்கட்டாவில், இவனுக்கு வேலை கிடைச்சது வந்து பீகாரில். ஸோ இவனுக்கு வந்து ஒரு இமெயில் அனுப்பிச்சிருக்காங்க அந்த கம்பெனிக்காரங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து வந்துடுங்க, ட்ரெயினில் வந்துடுங்க, ஸ்டேஷனில் வந்து உங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு ஒரு கார் அனுப்புவோம், அப்புறம் நீங்கள் வந்து கெஸ்ட் ஹவுஸில் தங்கிக்கோங்க, அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெயில் வந்திருக்கு. இவனும் சந்தோஷமாக கல்கட்டாலேருந்து ட்ரெயின் ஏறி பீகாரில் அவன் இறங்க வேண்டிய இடத்துல வந்து இறங்கிட்டான். இறங்கி இவன் என்ன எதிர்பார்க்குறான்னா, யாராவது வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வருவாங்கல்ல ஸ்டேஷனுக்கு, அப்படி யாரும் வரல. சரி வா நம்மளே போவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனை விட்டு வெளியே வரான். வெளியே வந்து பார்த்தா அங்கே ஒரு கார் நிற்குது. அந்த காருக்கு வெளியில் ஒருத்தர் வந்து ஷார்ட்ஸ் போட்டுட்டு ஒரு டிஷர்ட் போட்டு இருக்கிறார். அது அதிகாலை நேரம், அந்த டைமில் இந்த ஒரு கார் மட்டும் தான் பார்க்குறாரு. ஸோ இதுதான் நம்மளை கூட்டின்னு போகிற வந்த காரு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க தம்பி. நேராக போய் அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறான். இந்த மாதிரி எனக்கு இந்த கம்பெனிக்கு வேலை கிடச்சிருக்கு, அந்த இடத்துக்கு நான் போயிட்டுருக்கேன், எங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, அங்கே போகணும், நீங்கள் கூட்டிகிட்டு போவீங்களா? இவன் என்ன நினைக்கிறான், வாடகைக்கு பேசுகிற மாதிரி நினைக்கிறான். அவரும் இல்லை வாங்க ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அவர் டிரைவரு கேள்வியெல்லாம் கேட்குறாரு, எங்கே தம்பி படிச்சீங்க, என்ன படிச்சீங்க இப்படிலாம் கேட்குறாரு. இந்த பையன் வந்து ஒரு வேர்டில் பதில் சொல்கிறான். அவனுக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லை, டிரைவர் தானே, வண்டி ஓட்டினா பத்தாது, என்ன கூலியாவது கொடுத்துட்டு போக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறான். நேராக வண்டி வந்து கெஸ்ட் ஹவுஸ் ஆண்ட வந்து நிற்கிது. கெஸ்ட் ஹவுஸ் ஆண்ட நின்றுனோடனே இவன் இறங்குறான். வண்டி விட்டு இறங்கினோடனே நிறைய ஸ்டாஃப், அந்த அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்லாம் ஓடி வராங்க, விஷ் பண்ணுறாங்க. இதெல்லாம் உனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா ஐஐஎம் முடிச்சிருக்கான், ஒரு கம்பெனிக்கு வரான், அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விஷ் பண்ணுறாங்க, அதெல்லாம் பார்க்குறான். அப்போ அந்த டிரைவர்கிட்ட சொல்லி இதை வந்து ரூமில் வைக்க சொல்லுவீங்களா அப்படின்னா, அவர் அங்கே இருக்கிறவங்ககிட்ட சொல்கிறாங்க, அவங்களாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, கொண்டு போய் வைக்கிறாங்க. இவனும் அவனோட ரூமுக்கு போயிட்டான். அடுத்த நாள் இவனுக்கு வந்து அந்த கம்பெனியோட முதலாளியை பார்க்க வேண்டிய நாள், கம்பெனி ஜாயின் பண்ணுறான் இல்லையா. இப்போ வரான், பார்த்தா அந்த வெளியே வந்து அந்த பாஸோட செக்ரட்டரி வெயிட் பண்ணுற அவர்கிட்ட பேசுகிறான். இந்த மாதிரி வந்திருக்கேன், எனக்கு வந்து இந்த கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கு, அதுக்காக வந்தேன், நேற்று கெஸ்ட் ஹவுஸில் தங்கினேன் எல்லாம். ஓகே உட்காருங்க, 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, பாஸ் வந்துடுவார் அப்படின்றாங்க. கொஞ்ச நேரத்தில் பாஸும் வந்துட்டார். அப்போ இவருக்கு பர்மிஷன் கொடுங்க, நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு.
உள்ளே போகிறாரு. உள்ளே போய் பார்த்தா டிப் டாப்பாக ஒருத்தர் ட்ரெஸ் பண்ணியிருக்காரு. திரும்பி பார்த்தா ஒரு ஷாக் ஆகிடுச்சு. என்ன ஷாக்குன்னா, நேற்று டிரைவராக வந்தவர் தான் இன்னைக்கு கோட் சூட்டில் இருக்கார். பயங்கர ஆச்சரியம் வருது. உடனே இவர், இந்த பையன், நேற்று டிரைவர் வந்தது நீ தானே, நீ வந்து என்ன இந்த ஷூட்டில் இருக்க அப்படின்னு. இவன் இப்பவும் ஒரு டிரைவர் நினச்சிட்டு இருக்கான். அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லைங்க நான் வந்து பாஸ் தான், உட்காரு தம்பின்னு சொல்லி உட்கார வச்சு டீ எல்லாம் கொடுக்குறாரு. அவர் சொல்கிறாரு, ஆக்சுவலாக நேற்று நான் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து என்னோடய பழைய ஃப்ரெண்டு ஒருத்தரை சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக வந்தேன். அப்போ எனக்கு தெரியும் இந்த மாதிரி நீ ஒருத்தர் வேற வேலைக்கு வரேன்னு தெரியும். சரி அப்படி வந்தால் உன்னை அப்படியே நானே கூட்டிகிட்டு வந்துடலாம், அதனால தான் கம்பெனிக்காரன் நாங்கள் அனுப்பலை, நானே வந்தேன். நீ என்ன தப்பாக டிரைவர்னு புரிஞ்சுக்கிட்ட, சரி பரவாயில்லன்னு நானும் விட்டுட்டேன். அப்புறம் நேராக கெஸ்ட் ஹவுஸ் நம்ம இடம் தானே, அதனால் கரெக்டாக இங்கே கொண்டு விட்டேன் அப்படின்னு. அப்போதான் இந்த தம்பிக்கு புரிய வருது, எல்லாரும் விஷ் பண்ணாங்கல்ல இவங்க இறங்கும் போது ஸ்டாஃப் எல்லாம், அந்த விஷ் எல்லாம் இவருக்கு தான், இவன் புரிஞ்சுக்கிட்டு தனக்குன்னு புரிஞ்சுக்கிட்டான். அப்போ அந்த பாஸ் சொல்கிறாரு, இதுதான் வாழ்க்கையோட லெசனே. நம்ம என்ன வேணால் படிப்பு படிக்கலாம், ஐஐஎம்லாம் பெரிய விஷயம், அந்த படிப்பை நம்ம வேலையில் பயன்படுத்தணும். நம்மளோட அணிகலன் மாதிரி அழகு மாதிரி ஷோ ஆஃபுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் சொல்றார். இந்த பையனுக்குள்ளேயே மலையாளத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தோல் உறிஞ்சு போச்சுன்னுவாங்க. அப்படின்னா என்னன்னா, வெக்கி தலை குனிஞ்சு போன சுச்சுவேஷன் ஆயிடுச்சு அந்த பையனுக்கு. அப்போது நேற்று அவரை பிக்கப் பண்ண வந்தது கம்பெனியோட பாஸே தான். அவர் எவ்வளோ எளிமையாக இருக்கார் பாரு. அவர் வந்து அவர் ஃப்ரெண்டை சென்ட் ஆஃப் பண்ண வந்திருக்காரு, அதனால கம்பெனிலேருந்து காரை அனுப்பலை இந்த தம்பியை கூட்டு வர்றதுக்கு. சரி நம்மளே கூட்டு வரலாம். அந்த தம்பியோட புரிதல் என்ன, டிரைவர் தான் வந்துக்கிறாரு. ஏன்னா அவர் ஷார்ட்ஸ் டிஷர்ட் போட்டு வந்ததுனால. அவர் எவ்வளோ அன்பாக தான் பேசுறான். இவன் உரிமையில தான் பதில் சொல்கிறான், ஒரு வார்த்தையில தான் பதில் சொல்கிறான். நீ வா போன்னு தான் பேசுகிறான் டிரைவரை பார்த்து. இப்போ பாஸ்ன்னு தெரிஞ்சவொன்னே அவனுக்கு வார்த்தையே வரல. ஸோ நம்ம எவ்வளோ வேணால் படிச்சிருக்கலாங்க, அந்த humility இல்லை பணிவு இதெல்லாம் தான் நமக்கு மரியாதை கொண்டு வரும். இந்த ego இவனை அப்படியே தரமட்டமாகிடுச்சு. இது வந்து ஆக்சுவலாக நான் லிங்க்டின்ல படித்தேன். அதில் என்ன பண்ணுறான்னா, அந்த பையன் அந்த கம்பெனியில் பல வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் இவரே அவருக்கு பாஸாக பல வருஷமாக இருந்திருக்கிறார். அந்த பாஸு இந்த சம்பவம் இருக்குல்ல, அந்த பிக்கப் பண்ணி கொண்டு வந்துட்டு சம்பவத்தை எங்கேயுமே பேசலையா, இன்ஃபார்மலாக கூட எங்கேயுமே சொல்லவே இல்லையா. அதாவது எப்போவாவது இது யாருக்கிட்டயா சொன்னாலும் இவனுக்கு வந்து கிட்டத்தட்ட அவமானப்படுத்துகிற மாதிரி தான் அது. அவர் வந்து ஒரு பியூர் ஜென்டில்மேனாக எங்கள் பாஸ் இருந்தார். என் பாஸ் வந்து முதல் நாளே ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய பாடம் எனக்கு கற்றுக் கொடுத்துட்டாரு.
ஸோ நான் அவருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஐஐஎம்ன்றது ஒரு படிப்பு தான். அந்த படிப்பு படித்தா அதை நான் என் வேலையில் தான் யூஸ் பண்ணுமே தவிர அதை பந்தா பண்ணுறதுக்கு, பில்டப் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு பாடத்தை அவர் அவருடைய simplicity வச்சு என்னை புரிய வச்சாரு அப்படின்னு. ஓகே, சின்ன தகவல் என்ன பற்றி சொல்ல போகிறேன். நாங்கள் கேரளா இல்லையா, பேசிக்கலி கேரளா வந்து இந்தியாவிலே வந்து லிட்ரஸியில் வந்து ரொம்ப முதன்மையாக நிற்கிற நாடு, மாநிலம். ஓகேவா? கிட்டத்தட்ட எல்லாருமே கிட்டத்தட்ட பிஜி படிச்சிடுறாங்க. இங்கே வந்து ஒரு டிகிரி எடுத்து படிக்கிறதுன்றது வந்து பெரிய விஷயமா சொல்கிறாங்க. அது ஒரு பிஎஸ்சி, பிஇ படிக்கிறதெல்லாம், யூஜி படிக்கிறதுன்னு சொல்கிறோம். அங்கே ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தரும் பிஜியை படிச்சிடறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் கேரளாவில் என்னென்னா, அவங்க கல்யாண பத்திரிகை. அந்த கல்யாண பத்திரிகையில் வந்து இந்த ஆணுக்கும் இந்த பெண்ணுக்கும் கல்யாணம்னு இருக்கும். எல்லா கல்யாண பத்திரிகை அப்படி தான் இருக்கும். ஆனால் என்ன இருக்காதுன்னா, அந்த ஆண் வந்து இந்த டிகிரியெல்லாம் படிச்சிருப்பார்ல, அந்த பெண்ணும் இந்த டிகிரியெல்லாம் படினா அந்த ஊரே அப்படிப்பட்டது. அந்த டிகிரியே போட மாட்டாங்க, ரெண்டு பேருமே போட மாட்டாங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம், அவ்வளோதான். அப்புறம் ஏன் இவங்க யாரும் படிக்கல போல இருக்கு, ஆனால் கேரளா பயங்கர படிச்சேன். அப்புறம் கேட்டு பார்த்தா அவன் பிஜி படிச்சிருப்பான், இந்த மாதிரி பிஜி படிச்சிருக்கோம், இவன் ஒருத்தன் பிஹெச்டி அப்ளை பண்ணியிருப்பான், எல்லாம் இருக்கும். அதெல்லாம் இருந்தால் கூட கல்யாண பத்திரிகையில் வெறும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் மாதிரி ஆண் பேர் மட்டும் பெண் பேர் மட்டும் தான் இருக்கும். அப்போ நான் முடிவு பண்ணேன், இனிமே நான் வந்து எங்கேயுமே வந்து இப்போ நீங்கள் Premanandhan Narayanan அப்படி தான் பார்ப்பீங்க. எங்கேயுமே நீங்கள் வந்து Premanandhan Narayanan BE computer science பார்க்கவே மாட்டீங்க. நான் போட மாட்டேன். என்னோட கல்யாண பத்திரிகையில் நாங்கள் எங்கள் வீட்டில் அடித்த பத்திரிகையில் கூட என் பேர் என் மனைவி பேர் தான் இருக்கும். என் பேருக்கு பின்னாடி இன்ஜினியர், என் பொண்டாட்டி பேருக்கு பின்னாடி டாக்டர். நான் போட்டதில்லை என் பத்திரிகையில், அவங்க வீட்டு பத்திரிகையில் போட்டாங்க. அது ஒவ்வொருத்தருடைய புரிதல் அப்படி தானே. அவங்களுக்கு பெருமை, மாப்பிள்ளை வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியர் பெருமை, அதனால் போட்டுக்கிட்டாங்க. எனக்கு வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம், இந்த டிகிரிக்கும் அந்த டிகிரிக்கும் கல்யாணம் கிடையாது. அந்த புரிதல் இருந்ததுனால அதை போடல. சரியா? ஸோ இந்த சம்பவம் ஒரு பெரிய விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ego நம்மளை காலி தான் பண்ணும், ஆனால் பணிவு நமக்கு மரியாதை தேடி கொண்டு வரும். இதை நான் படித்தேன். ஆக்சுவலாக இப்போ லிங்க்டின்ல சொன்னார்ல, நிறைய விஷயங்கள் நல்லா வருது. அது அங்கே படித்தேன், நல்லா இருந்தது. அது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஒரு தகவல். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து என்னோடய தந்தையோட 81வது பிறந்த நாள். அவர் இப்போ இல்லை. அவர் என்கிட்ட இருக்கும்போது என்ன சொன்னார், நான் 80 வயசு பார்ப்பேன் அப்படின்னாரு. ஆக்சுவலாக அவர் 79 வயசில் தவறிட்டார். ஸோ இன்றைக்கி அவருடைய நினைவு நாள். அவர் அன்பாக நான் நினைவு செய்கிறேன். ஓகே, அடுத்த ஒரு தகவல்.
ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா நம்மகிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுங்க ஒரு ஒரு ராஜ்யக்கும் இந்த டைமில் சங்கமத்தில் பண்ணுங்கன்றாரு. அது ஒன்று வந்து 6 மாதத்துக்கான கேபிட்டல் கேஷாக வச்சுக்கோங்கன்றாரு. 3 மாதத்துக்கான தானியங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்கன்றாரு. அப்புறம் வீட்டில் சோலார் வச்சுக்கோங்க அப்படின்றாரு. இந்த சோலாருக்கு நான் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி, ஹோம்ஒர்க் பண்ணி இப்போ ஒரு தம்பி, நம்ம வெளியே பார்க்குற தம்பி, ராமேஸ்வரத்தில் இருக்க தம்பி வந்து இந்தியன் கவர்மெண்ட் பிரதம மந்திரியோட ஒரு ஸ்கீம் இருக்குது. அதுபடி வந்து சோலார் எல்லார் வீட்லேயும் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ப்ராஜெக்டை வந்து ஒரு பெரிய கம்பெனி எடுத்து பண்ணுது. அதோட டீலர்ஷிப் இந்த தம்பி எடுத்திருக்கிறார். அவர் என்ன கூப்பிட்டு சொன்னார், நிறைய விஷயங்கள் சொன்னார். அது வந்து எப்படின்னா, 3 கிலோவாட் அதுக்கான ஒரு சோலார் வந்து உங்கள் வீட்டில் வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதுக்கு 2,10,000 ரூபா கட்டணும். அப்போ தான் உங்கள் வீட்டில் வந்து அது இன்ஸ்டால் பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு வந்து நீங்கள் நேராக 2 லட்சம் வரைக்கும் பேங்க் லோன் கிடைக்கும். நீங்கள் நேராக போய் கேட்டிங்கன்னாவே, அதாவது உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அந்த சிபில் கிபில் பிரச்சனை இல்லைன்னா லோன் கொடுத்துருவாங்க. இது வந்து நீங்கள் 10 வருஷத்தில் திருப்பி கட்டுற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து 1,89,000 தான் கிடைக்கும். நாங்கள் அந்த அந்த சர்வீஸ் சார்ஜ் இந்த சர்வீஸ்லாம் எடுத்துகிட்டு இவ்வளோ ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி எடுத்தால் உங்களுக்கு வந்து 90 நாளுக்குள்ள ஒரு 78,000 ரூபா வந்து மானியமாக கவர்மெண்ட் உங்களுக்கு திரும்பவும் கொடுத்துரும். இது வந்து ஆன் கிரிட் அப்படின்னு அந்த ஸ்கீமில் கிடைக்குது. அப்படின்னா என்னென்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் சோலார் போட்டுப்பீங்க, அந்த கரண்ட் ஜென்ரேட் ஆகும் தெரியுமா, அது வந்து இபிக்கு போயிடும். நீங்கள் இப்போவும் இபிலேருந்து தான் சப்ளை எடுத்துப்பீங்க. ஓகேவா? இப்படி தான் ஒர்க் ஆகும். அப்படின்னு என்ன, பகல் ஃபுல்லாக சார்ஜ் ஆகும், கரண்ட் ஃபுல்லாக அங்கே போகும், நீங்கள் இபிலேருந்து யூஸ் பண்ணிப்பீங்க. ஸோ 2 மீட்டர் இருக்கும். ஒன்று நீங்கள் எவ்வளோ அங்கே கொடுத்தீங்க, ஒன்று எவ்வளோ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னு மாத கடைசியில் டேலி பண்ணுவீங்க. நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தது ஜாஸ்தியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கரண்ட் பில் வந்து நீங்கள் மினிமம் கட்ட வேண்டியிருக்கும். அந்த மினிமம்ன்றது ஒரு 400 ரூபா வரும். இது என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சோலார் தான் நீங்கள் வச்சுருக்கீங்க வீட்டில், அந்த டிரான்ஸ்மிஷன் லைன்லாம் இருக்குல்ல, அது வந்து இபி காரங்களுது. அதை பயன்படுத்தி தான் நீங்கள் வந்து இபிக்கே கொடுக்குறீங்க. அதுக்கெல்லாம் நம்ம காசு கொடுக்கல இல்லையா, அதோட வாடகைன்ற மாதிரி ஒரு 400 ரூபா கட்டுற மாதிரி வரும். வருஷ கடைசியில் என்ன ஆகும்னா கூட்டி கழிச்சு பார்ப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருந்தால் நீங்கள் அப்போ கொடுக்க வேண்டி வரும். மாதம் மாதம் நீங்கள் அந்த 400 ருபீஸ் கட்ட வேண்டியது கட்டி தான் ஆகணும். பெரிய பில்லு வந்துச்சு நான் அந்த மாதிரி இருந்தால் அது அவங்க உங்களுக்கு தர வேண்டியதுன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு அவங்க செட்டில் பண்ணுவோம். ஸோ இது ரைட் டைம் நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு. ஆனால் ராஜயோகத்தில் பரமாத்மா சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப் கிரிடை பற்றி பேசுகிறாரு. அப்படின்னா என்னென்னா, கடைசியில் இபிஏ இருக்காதுன்றார். இபிஏ இல்லாத போது நீங்கள் கொடை வச்சு நீங்கள் சப்ளை பண்ணி அங்கேருந்து ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்குல்ல, இன்னைக்கு ஆன் கிரிட்ல நீங்கள் ஒர்க் பண்ணிட்டே வாங்க. விநாச காலத்தில் பக்கத்தில் போது இந்த ஆன் கிரிட் ஆஃப் கிரிட்டாக மாற்றிடுங்க. டெக்னீஷியனை கூப்பிட்டு ஆஃப் கிரிட்டாக மாற்றிங்க. அதாவது நீங்கள் கொடையிலேருந்து எடுப்பீங்க, உங்கள் வீட்டில் பேட்டரியில் ஸ்டோர் ஆகிடும். அந்த பேட்டரியில் ஸ்டோர் ஆனது உங்கள் வீட்டு சப்ளைக்கே யூஸ் ஆகும். ஸோ இபி கனெக்ஷனே இருக்காது. அப்படி நீங்கள் அப்புறம் பண்ணிக்கலாம், தேவைப்படும் போது மாற்றிக்கலாம், கடைசி மினிட்ல நீங்கள் மாற்றிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் டீலர்ஷிப்பும் எடுத்துக்கலாம். ஒரு பின்கோடுக்குன்னு சொல்லி டீலர்ஷிப் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக அதோட டீலர்ஷிப் காஸ்ட் வந்து 60,000 ரூபா.
ஆனால் அக்டோபர் 10ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் எடுத்தீங்கன்னா 30,000 கட்டினா போதும். ஓகேவா? ஸோ இதில் வந்து ஒரு தடவை இப்போ நீங்கள் சொல்லி உங்கள் ஏரியாவில் ஒருத்தர் வந்து 3 kV 3 kilowatt போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு 11,000 ரூபா கமிஷன் வரும். அதாவது அந்த ஒர்க்குக்கான இது. அது மாதிரி ஒவ்வொரு இன்ஸ்டலேஷனுக்கும் 3 கிலோவாட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து 11,000 11,000 கிடைக்கும். ஸோ இது நல்ல ஸ்கீமாக தெரியுது. யாருக்காவது அதில் விருப்பம் இருந்தது, ஆர்வம் இருந்ததுன்னா சொல்லுங்கள், அந்த தம்பி கனெக்ட் பண்ணுறேன். அவர் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் அவர் எடுத்து பண்ணி தர முடியும். அந்த கம்பெனிக்காரங்க தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க, உங்களுக்கு சீக்கிரம் இன்ஸ்டால் பண்ணி கொடுப்பாங்க. சரியா? இது விஷயமா அந்த தம்பிக்கு நான் வெப்சைட்டும் பண்ணி கொடுத்தேன். அந்த லிங்க்கும் நீங்கள் கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். அந்த மாதிரி சொன்ன விஷயங்களெல்லாம் அதில் டைப் பண்ணியிருக்கோம், அது தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.